ஐயப்பராஜா கிட்ட உள்ள ரகசியம் என்ன? சிரித்த முகத்தோடு இருக்கீங்களே.
இது வேறொரு தவறான வார்த்தையை நான் வந்து பொது வெளியில் சொல்ல முடியாத மாதிரி ஆயிரும். உங்கள் தாயினுடைய கற்பை சந்தேகப்படுகிற விதமாகத்தான் இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள்.
வணக்கம். VHP நியூஸின் அரசியல் செய்திகள்.
சார் வணக்கம். தொடர்ச்சியாக இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அவதூறு அப்படின்னாலே வந்து இந்து முன்னணி பேர் இயக்கத்தின் சார்பாக நடத்தப்பட்ட முருக பக்தர் மாநாடு திட்டமிட்ட நடத்தது தான். இது எதுக்கு திட்டமிட்டு நடத்துனாங்கன்னா, மதுரையில் வந்து முன்னாள் அமைச்சர் அவருடைய வீட்டில் வந்து பண்ணை வீட்டில் பணம் வந்து கொள்ளை போனதாகவும், அந்த கொள்ளை போனதுக்கும் உங்களுக்கும் தொடர்புள்ளதாகவும் இணையத்தில் வந்து ஒரு காணொளி பரவிக்கிட்டே இருக்குது. இது விஷயமா எதுவும் நடவடிக்கை எடுத்துருக்கீங்களா? காவல் நிலையத்தில் எதுவும் புகார் கொடுத்துருக்கீங்களா சார்?
இந்த திட்டமிட்ட வதந்தியை பொறுத்தவரை நான் காவல் ஆணையரிடம் முறைப்படி புகார் அளித்திருக்கிறேன். அந்த பொய்யான செய்தியை அவதூறை பரப்பியவர்கள் மீது உரிய சட்டப்படி நடவடிக்கைகளை நான் தொடர்ச்சியாக எடுப்பேன். அது யாராக இருந்தாலும், திட்டமிட்டு வதந்தியை பரப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சட்டத்தின் முன்பாக நிப்பாட்டி உரிய தண்டனை பெற்றுத் தருவேன். அதுவரை ஓயப்போவதில்லை. மற்றொரு விஷயம், முருகபக்தர் மாநாடு இதுக்குத்தான் போடப்பட்டது என்று சொல்லுகிற நபருக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். இவ்வாறு அவதூறை பரப்புவதன் மூலமாக நீங்கள் அடைய போகும் ஆதாயம் என்ன? ஒரு லட்சோப லட்சம் தொண்டர்கள், லட்சோப லட்சம் முருக பக்தர்கள், அதாவது விரதம் இருந்து முறைப்படி ஒவ்வொருத்தரும் தன் கை காசை செலவழிச்சு இந்த மாநாட்டில் வந்து கூடியிருக்கிறாங்க. அத்தனை பேர் ஆறுபடை வீடையும் லட்சோப லட்சம் மக்கள் வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆறுபடை வீடு
அந்த மாநாட்டில் 10 லட்சத்துக்கு மேற்கொண்ட மக்கள் வந்து கலந்துருக்கிறாங்க.
எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல்,
எந்த அசம்பாவிதமும் இல்லாம ஒரு ஒழுக்கத்தினுடைய வந்து எடுத்துக்காட்டா அந்த மாநாடு நடந்திருக்கு.
வெளிப்பாடாக
இவ்வளவு ஒரு உழைப்பையும் ஒரு சின்ன போற போக்குல ஒரு வதந்தியை பரப்பி கெடுக்கிறீங்களே, இதன் மூலமாக நீ அடையக்கூடிய ஆதாயம் என்ன? இந்த செயலானது இது வேறொரு தவறான வார்த்தையை நான் வந்து பொது வெளியில சொல்ல முடியாத மாதிரி ஆயிரும். உங்கள் தாயினுடைய கற்பை சந்தேகப்படுகிற விதமாகத்தான் இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். இந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்கு மன்னித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அவ்வளவு பேரோட உழைப்பை வந்து அவ்வளவு பேரோட உழைப்பு ஒவ்வொரும் இரவு பகல் பாராமல் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். நைட்டு 2-3 மணி வரையும் வேலை பார்ப்பாங்க. காலையில் 6 மணிக்கு எழுந்துச்சு மறுபடியும் வேலையை ஆரம்பிப்பாங்க. ஒரு மாசமாக ஆயிரக்கணக்கான தொண்டர்களுடைய உழைப்புலையும் வியர்வையிலையும் கண்துஞ்சா தூக்கமே என்னன்னு பார்த்துருக்க மாட்டாங்க. அவர்களோட உழைப்பை வந்து ஒரு கொச்சையான வார்த்தையில வந்து கொச்சப்படுத்துகிற நபர்களை வந்து நான் வந்து அது இறைவனுடைய முடிவுக்கு விட்டுறேன்.
இணையத்தில் என்ன பரவுது அப்படின்னா, அந்த மாநாட்டில் முன்னாள் அமைச்சர் அவரும் அந்த இந்து முன்னணி மாநாட்டில் வந்து பங்கேற்றார். அவர் வீட்டில் பண்ணைப்புரம் வீட்டில் வந்து கொள்ளை போயிருக்கு. அந்த கொள்ளையில் வந்து நீங்கள் வந்து உள்ளே போய் ஏதோ சமரசம் பண்ணுற மாதிரியும், நீங்கள் அவங்கள மிரட்டி ஏதோ பணம் கேட்டதாகவும் இணையத்தில் உங்களுக்கு எதிராக வந்து வதந்திகள் நிறைய பரப்பப்படுது. நீ இது குறித்து எதுவும் தலைமைக்கு எதுவும் தெரியப்படுத்துனீங்களா சார்?
சார், முதல் விஷயம், அந்த பணம் தொலைந்ததாக அந்த அமைச்சர் எந்த புகாரும் கொடுக்கவில்லை. பணம் தொலைந்ததாக புகார் கொடுத்தவர் கூட 42 லட்ச ரூபாய் தொலைந்தது என்று புகார் கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு அதிலே கிட்டத்தட்ட 4-5 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மிச்ச குற்றவாளிகளை காவல்துறை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த குற்றவாளிகள் ஒருவர் கூட பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களோ அதன் சகோதர அமைப்பை சார்ந்தவர்களோ இல்லை. இவ்வாறு உண்மை இவ்வாறு இருக்க எந்த விதத்திலும் பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய சகோதர அமைப்பை சேர்ந்தவர்களும் அந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபடாத போது, அதில் திட்டமிடாத போது, அதில் பங்களிப்பு செய்யாத போது எந்த அடிப்படை ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு அவதூறை பரப்பலாம் என்று தெரியவில்லை. இது திட்டமிட்டு பரப்புகிற அவதூறு. அதனால் வந்து இந்த அவதூறுக்கெல்லாம் சட்டப்படியான நடவடிக்கை உறுதியாக எடுப்போம்.
சார், 200 கோடின்னு சொல்கிறாங்க சார்.
அதாவது ஓரளவுக்கு கொஞ்சம் 6 அறிவை சிந்திச்சு பார்த்தாலே தெரியும். ஒரு 200 கோடின்றது அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு எத்தனை கண்டெய்னர், எத்தனை வந்து பாக்ஸ் வேணும், எத்தனை வாகனங்கள் வேணும், இதெல்லாம் வந்து காவல்துறை பார்க்காதான்?
திட்டமிட்டே தான் செஞ்சுருக்காங்க. இந்த முருக பக்தர் மாநாடு நடத்துனதே இந்த கொள்ளையடிக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
முருகபக்தர் மாநாடு எதுக்கு நடத்தப்பட்டது என்பது அனைத்து மக்களுக்கும் தெரியும். அதோட அழைப்புதலே தெளிவாக போட்டிருப்போம். அதாவது காவல்துறை இருக்காங்க, உளவுத்துறை இருக்கிறாங்க, இத்தனை அதிகாரிகள் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் தெரியாதா முருகபக்தர் மாநாடு எதுக்காக நடத்தப்பட்ட என்பது? அதாவது இந்த மாதிரி வதந்தியை பரப்புவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி நான் உரிய காவல் அதிகாரியிடம் புகார் அளித்திருக்கிறோம். உறுதியாக நடவடிக்கை எடுப்போம்.
சார், உங்களுக்கு எதிராக வந்து தொடர்ச்சியாக வந்து குற்றச்சாட்டால் பல குற்றச்சாட்டுகளை திகாவுடைய தோழமை கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராகவே வந்து தொடர்ச்சியாக புகார் மாத்திரம் இல்லை, உங்களுக்கு எதிராக இணையதளத்தில் வந்து உங்களுக்கு எதிராகவே நிறைய விஷயங்களை பரப்புகிறாங்க. ஐயப்பராஜா எப்போ பார்த்தாலும் சிரித்த முகத்தோடு இருக்கார். அவங்கள வந்து அவங்களுக்கு எதிராக வந்து ஒரு கருத்துக்களை முன் வைக்கிறதோ இல்லை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறதோ எதுவுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. இந்த அமைதிக்கான காரணம் என்ன சார்?
சார், அதாவது வசுதேவ குடும்பம், இந்த உலகமே என்னோட குடும்பமாக நான் பார்க்குறேன். அதில் அந்த தவறு செய்கிற நண்பர்களும் சகோதரர்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்காகத்தான் சில புகார்களை உங்கள் மீது அளித்திருப்பேன். யாரும் தவறு செய்த நபர்கள் மீது தான் புகார் அளித்திருப்பேன். அல்ல தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட நபருடைய வாழ்க்கையை பற்றியோ தனிப்பட்ட நபர்களுடைய செயல் பற்றியோ நான் எந்த விதத்திலும் எங்கேயும் விமர்சனம் செய்தது கிடையாது. இனி விமர்சனம் செய்ய போவதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் எந்த தொண்டருக்கு பிரச்சனை என்றாலும் உடனே போய் நிற்கிறேன். கட்சி எந்த பிரச்சனை என்றாலும் முதல் ஆளாக சென்று புகார் கொடுக்கிறேன். எப்போதும் நான் ஒரு 100 நபர்களோடு இருக்கிறேன் என்று ஒரு வதந்தியும் பரப்பி வருகிறார்கள். நான் அன்பு செலுத்துவதால் என்னோடு பல நபர்கள் இருக்கிறார்கள். அதனால் வந்து இவர்கள் சொல்கிற குற்றச்சாட்டு உண்மை இல்லை என என்னை சார்ந்திருக்கிற அனைவருக்குமே நன்றாக தெரியும். அதனால் இதை பற்றிய பெரிய மன வருத்தமோ எனக்கு சுயமாக இப்போ எனக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு விளம்பரப்படுத்தணும்னா என்னை விளம்பரப்படுத்தினா கிட்ட பல லட்சங்கள் செலவு பண்ணணும். ஆனால் வந்து எளிமையாக என்னோடய பேர் ஐயப்பராஜா என்ற பெயரையும் என்னுடைய புகைப்படத்தையும் கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி 2 கோடி செலவழித்து நான் பண்ண வேண்டிய விளம்பரத்தை எனக்கு எளிமையாக செய்து கொடுத்த அந்த என்னுடைய எதிரிகள் கூட சொல்ல முடியாது, தற்சமயம் எனக்கு பிடிக்காம எதிர்காலத்தில் நண்பராக கூடிய அந்த நண்பர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது குறித்து நீங்கள் காவல் நிலையத்தில் போலீஸ் மதுரை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. போலீஸ் கமிஷனர் என்ன உறுதி கொடுத்துருக்காங்க சார்? நீங்கள்
மதுரை காவல்துறையை பொறுத்தவரை காவல் ஆணையர் அவர்கள் நாங்கள் புகார் கொடுத்தவுடனே உங்கள் புகாரை முழுமையாக படித்து பார்த்தார். படித்து பார்த்து அதில் எந்த விதமான சமரசம் இல்லாமல் இந்த மாதிரி அவதூறு பார்ப்பவர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் விரைவாக நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்திருக்கிறார். காவல்துறை மீது முழு நம்பிக்கை இருக்கிறது. அவர் நடவடிக்கை உறுதியாக எடுப்பார் என்று நம்புகிறோம்.
இறுதியாக ஒரு கேள்வி சார், திரும்ப நான் ஏற்கனவே கேட்டது தான், ஐயப்பராஜா கிட்ட உள்ள ரகசியம் என்ன? சிரித்த முகத்தோடு இருக்கீங்களே, யார் உங்களை நாடி வந்தாலும் பார்க்க வந்தாலும் சிரித்த முகத்தோடு இருக்கீங்க. வெளியே நீங்கள் செல்லக்கூடிய பிஜேபி கட்சி மீட்டிங் சரி, உங்கள் அலுவலகத்துக்கு வரக்கூடிய நபர்கள்ட்டையும் சரி, சிரித்த முகத்தோடு இருக்கீங்க. அந்த சிரிப்புக்கான காரணம் என்ன சார்?
சார், என்கிட்ட கொடுக்கறதுக்கு நிறையா இருக்குது சார், அன்பு இருக்குது சார். அந்த அன்பு நிறையா கொடுக்குறேன் சார். எனக்கும் மக்கள் நிறைய அன்பை கொடுக்குறாங்க. நான் ஒரு மடங்கு அன்பை கொடுத்தா 10 மடங்கு அன்பை திருப்பி செலுத்துகிறாங்க. இந்த மாதிரி அன்பானவங்க நிறைய பேர் என் கூட இருக்கனால நான் மகிழ்ச்சியாகவே இருக்கிறேன். அதனால் என்னை வந்து காயப்படுத்திடலாம், என்னை வந்து முடக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்று தெரிஞ்சுக்கணும். நான் சிறு வயதிலிருந்தே பல்வேறு விதமான இடைஞ்சல்களையும் கஷ்டங்களையும் கடந்து தான் வந்திருக்கிறேன். அதனால் இந்த மாதிரி அவதூறுகள் என்னை முடக்கி போட்டு விடாது. நண்பர்களே, என் வாரங்கள் எதிர்காலத்தில் இணைந்து பயணிப்போம். அதனால் வந்து இந்த மாதிரி நல்ல மனநிலை இருக்கிறனால எனக்கு வந்து அது பெரிய கஷ்டமே படலை. அதனால் இது வந்து ஒரு சிரிச்சுட்டே கடந்துடுறேன். எனக்கு கிடைச்ச ஒரு விளம்பரம்னு நினச்சி சிரித்துட்டு கடந்துடுறேன். ஏன்னா என்னை யாருமே ஒரு துளி கூட சந்தேகப்படவில்லை.
கோபமே வராதா உங்களுக்கு?
கோபம் வரும், அதாவது தேவைப்படும் போது கோபம் வரும். மற்ற எல்லா நேரத்திலும் கோபத்தை வந்து வள்ளுவர் மிகச் சிறப்பாக சொல்லியிருக்கிறார். சினத்தை பொருள் என்று கொண்டவன் கை நிலத்தரைந்தற்று. கோபத்தை வந்து ஒருத்தனோட தன்னோட பொருளாக கொண்டிருந்தான் ஆனால் அவன் நிலத்திலே அறையும் போது கை எப்படி பாதிக்கப்படுமோ அந்த மாதிரி பாதிக்கப்படுவான். அதனால் கோபத்தை நான் முழுவதுமாக ஏற்றுக்கொள்வதில்லை.
புதிதாக பதவி ஏற்றிருக்க மாநில தலைவர் நயினா நாகேந்திரனுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
சார், அவர் எங்கள் மாநில தலைவர். அவருக்கு சொல்கிறதுக்கு அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் கிடையாது. அவர் வந்து அவரோட தலைமையில் மிகச் சிறப்பாக பணிபுரிவோம். அது தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். எங்களுக்கெல்லாம் வந்து மிக அன்பு செலுத்தக்கூடிய அண்ணன். அவரோட காலத்தில் மிகச் சிறப்பாக மென்மேலும் இன்னும் சிறப்பாக பணி செய்து கட்சியினுடைய வளர்ச்சியை அடுத்த எல்லைக்கு எடுத்துச் செல்வோம்.
புதிதாக பதவி ஏற்றிருக்க மதுரை மாவட்ட தலைவர் அவருக்கு எது நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா சார்?
அவர் அன்பு சகோதரர் மாரிச்சகேத்திரி அவர்கள் இளைஞர், நல்ல துடிப்பானவர். அதில் வந்து கட்சி பணியிலே மிக சிறத்து எடுத்து பணி செய்து கொண்டிருக்கிறார். அவரோடு இணைந்து கட்சி வளர்ச்சியிலே நானும் பங்கேற்று மிக சிறப்பான முறையிலே கட்சியை எடுத்துச் செல்வோம்.
சார், வரக்கூடிய 2020 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடைய செயல்பாடு எப்படி சார் இருக்கும்?
சார், வருகிற 2026 பாஜகவின் செயல்பாடு என்பது யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும். அதோட வளர்ச்சி வந்து நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாது. மக்கள் பூரா முடிவு பண்ணிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தமிழகத்திலே ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்குது. தமிழகத்தில் வந்து அதனுடைய தேசிய ஜனதா கூட்டணியுடைய ஆட்சி கண்டிப்பாக மலரும். அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பங்களிப்பு பெருமளவுக்கு இருக்கும்.
உங்கள் பேர் சார்?
ஐயப்பராஜா, வழக்கறிஞர்.